அடா, இவ்வளோ இவ்வளோ நாள் கழிச்சு இன்னைக்கு பணியாரம் மாட்டிருக்குதே.
ரொம்ப நாள் ஆகிடுச்சுல பணியாரக்கல்லே துருவேறிடும் போல இருக்குது. நான்ஸ்டிக் கல் இரும்பு கல் மாதிரி ஆகிப்போச்சு.
ஆமாம், பணியாரமே சுடவே இல்லை. ரெண்டு மூணு வருஷம் இருக்கும்ல, வெகு நாள் இருக்குமே.
ஒரு வருஷமா இருக்கு. அதனாலதான் ஞாபகம் வந்து சரி இன்னைக்கு ஏதோ ஞாபகம் வந்துச்சு பணியாரம் செய்யலாம், நல்லா கடலை சட்னி அரைச்சு.
ஆ ஆ ஆ
ஏன்னா பணியாரத்துக்கு எப்பவுமே கடலை சட்னி தான் நல்லா இருக்கும் நம்மளுக்கு.
தேங்காய் கடலை ரெண்டும்.
ம் அதனால நீ கூட க கத்திரிக்காய் தக்காளி பழம் கடையலாம்னு சொன்னீங்களோ, அதுதான் நான் இது பணியாரம் சுடலான்ட்டு தான் வேண்டாம் சட்னியா அரைச்சிக்கலாம்.
ஆ ஆமாம். நான் இட்லி என்னமோ இட்லிக்கு தக்காளி கத்திரிக்காய் ரொம்ப நல்லாயிருக்கும், அதுவுமே எல்லாமே நல்லா இருக்கும்ல, அதனால சொன்னேன்.
அடுப்பு இப்பதான் மாத்தலாம் மாத்தலாம் உள்ள கொண்டு போய் வைக்கிறேன் அப்படின்னு உங்க அப்பா சொன்னா அப்படி சிலிண்டரை. அப்புறம் நல்ல வேளை மாத்தல, மாத்திருந்தா நின்றுட்டு கால் வலிக்கு சுட்டுட்டு இருக்கோன்னு.
எல்லாம் அந்த ஆவாரம் பூவுக்கு பணம் அனுப்பிவிட்ட அந்த நண்பருக்கு அவங்களுக்கு சீக்கிரமாக அரைச்சி அனுப்பி விடுங்கப்பா.
ஒரு ஒருத்தர் பணம் அனுப்பி இருக்கிறாங்க.
இது
நானும் அரைக்கலாம் அரைக்கலான்ட்டு போய் போய் அங்கே அரைக்கவே முடியல. நாளைக்கு கண்டிப்பாக நான் கோபி போவேன், போய் அரைச்சிட்டு அப்படியே கையோட உங்களுக்கு கவர் வாங்கி கொரியரும் போட்டு விட்ருவேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டு நாளில் வந்துடும், கவலைப்படாதீங்க. ஆயிலுக்கும் வந்து நிறைய பேர் அமௌண்ட் போட்டுருக்குறீங்க. இங்கே பாருங்க, ஆயில் காய்ச்சறதுக்கு இன்னைக்கு தான் இலை தலையில பொறிச்சிட்டு வந்து வச்சிருக்குது.
இங்கே பாருங்க, குத்து மடக்காங்காய், குத்து மடக்காந்தழை, பாதநாராயண தழை, அப்புறம் நொச்சி தழை ஏற்கனவே பொறிச்சிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது பொறிச்சிட்டு வந்து வச்சுருக்கிறேன்.
ம் அதனால இன்னைக்கு காய்ச்சி கண்டிப்பாக நாளைக்கு கொரியர் வந்துடும். கொரியர் நாளைக்கு போட்டேன்னா ரெண்டு நாள் உங்களுக்கு ஆயில் வந்துடும், கவலைப்படாதீங்க. இங்கெல்லாம் என்ன கச்ச கச்சன்னு இருக்குதுன்னு நினைக்காதீங்க. பாத்திரம் இப்போதான் கழுவி எல்லாம் கமுத்தி வச்சிருக்கிற தண்ணி வடிகிறதுக்கு.
ஆமாங்க, இப்போ தான் விளக்கி க தண்ணி சொட்டுன்ட்டு க கமுத்தி வச்சுருக்கிறேன். அப்புறம் எல்லாம் எடுத்து நீட்டாக அந்த கூடையில் போட்டுடலாம்.
ஆமாம், அதுக்கு தான் அங்கே வச்சிருக்கிறேன். இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் நிலக்கடலை, நிலக்கடலை இல்லை பொட்டுக்கடலை.
பொட்டுக்கடலையும் தேங்காயும் சட்னி சட்னி தேங்காய் சட்னி
வாரு நல்லா நல்லா வரமாட்டேங்குது வேறு, ரொம்ப நாள் ஆனாட்டி கொஞ்சம்.
சூப்பராக இருக்குமே. நல்லா செவ கூட்டாத்தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னு உள்ளே வேகாமல் போயிட போகுது.
இன்னைக்கு வந்து இதுதான் நம்ம வீட்டு டின்னர்.
எண்ணெய் நல்லா சொத சொதன்னு ஊற்றிருச்சாமி, அப்போ அப்போ தான் நல்லா வரும். இவ்வளவு நாள் கடந்ததுக்கு எந்திரிக்காமல் இப்படி ரொம்ப நாள் கல் போட்டு வச்சுருந்து வரமாட்டேங்குதுல்ல.
எண்ணெய் ஊற்றிருக்கிறேன்.
இட்லி இந்த இது என்ன தோசையோ பணியாரமோ கல் வந்து இரும்பு கல்லில் வராதுல்ல வெகு நாள் சுடலினா.
ம்
அதுக்கு என்ன பண்ணுறோன்னு தண்ணி வழிய வ ஊற்றி வச்சிடணும் ரெண்டு நாளைக்கு.
ம்
தண்ணி வழிய ஊற்றி வச்சுருந்து அப்புறம் ரெண்டு நாள் கழித்து எடுத்து அக்கிட்ட கழுவி போட்டு தென்னை தொடவி சுட்டோம்னா எப்பவும் போல் பழசு பழைய கல் மாதிரி வரும்.
ம் ம்
நாம் அப்படித்தானே சுட்டுட்ருக்குறோம்.
புதுக்கல் பழக்கம் பண்றது அப்படி பண்ண முடியாது.
இல்லை, புதுக்கல் அப்படி பழக்கம் பண்ண முடியாது. புதுக்கல்லுக்கு அதுக்கு கழநீர் தண்ணி ஊற்றி வைக்கணுங்க.
அதான் அதை சொல்லிடு.
அரிசி கழிஞ்ச தண்ணீரை ஒரு நாலஞ்சு நாளைக்கு ஊற்றி வச்சுருந்து
முட்டை வேணா ஊத்தி ஆம்லெட் போட்டு ரெண்டு முட்டை வேஸ்ட் ஆயிரும். ஆனா முட்டையை போட்டு ஆம்லெட் போட்டீங்கன்னா நல்லா சூப்பரா வருது.
காயத்ரி சொல்லி கொடுத்த மெத்தடா?
நான் தான் காயத்ரிக்கு சொன்னேன், காயத்ரி சொல்லல. நான் ஒரு ஆள் செஞ்சது பார்த்தேன், அதனால முட்டை போடு காயத்ரின்னு சொன்னாட்டி முட்டை போட்டு ரெண்டு அப்படியே பொடி மாசாட்டம் பண்ணி விட்டு அப்புறம் என் வெங்காயத்தை தொடச்சோன்னே சூப்பராக வந்துச்சு.
ம். அந்த நீ குருநாசாமி கோயிலேருந்து வாங்கிட்டு வந்தீங்கள ஒரு இரும்பு கல், அந்த கல்லுக்கு நானே தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன், பழக்கிட்டேனே, சூப்பராக வந்தது.
ம். அதான் ஒரு சில கல் வரும், ஒரு சில கல் வராது. அன்னைக்கு காயத்ரி சுடு, அது நாங்கள் சுட்டு பழக்கி வச்சதுக்கு அப்புறம் தான் நீ தண்ணி ஊற்றி சுட்டுருக்குற. நாங்கள் பழக்கி வச்சோம்ல முட்டை போட்டு, அதை அதைத்தான் முட்டை போட்டு காயத்ரி அவ்வளோ தூரம் இது பண்ணி பழக்கணும்.
குருநாசாமி கோயில் வாங்கிட்டு வந்த கல்லா?
அப்படி
சரி விடு விடு, எதை எடுத்தாலும் ஏதோ ஒன்று ஆப்போசிட்டாக பேசிகிட்டு இருக்காதிங்க. சரி விடு. சரி சா செஞ்சுட்டு ம்
ஆப்போசிட்டா இல்லை, அதுதான் உண்மை சொன்னா நீ ஆப்போசிட்டுங்கிற.
நமக்கு ஞாபகம் இல்லையாப்பா.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம வீட்டு சமையல். நாளைக்கு எதானே அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நாளைக்குங்கிற.
நாளைக்குன்னு என்னமோ எண்ணெயை அனுப்புறதை பற்றி ஞாபகத்தில் சொல்லியிருப்பேன். சரிங்க நண்பர்களே, எங்கள் வீட்டில் இன்றைக்கி பணியாரம் தேங்காய் சட்னிங்க. உங்கள் வீட்டில் என்ன செஞ்சு சாப்பிட்றீங்க? டிஃபனா? இல்லை டிஃபன் தான் சாப்பிடணுங்கிறாங்க நைட்டில். நாங்கள் தான் சாப்பாடு சாப்பிட்ற ஆளுங்க.
ம் பாய்.
சரிங்க நண்பர்களே, அனை அனைவருக்கும் வணக்கம்.